அது இந்துக்களுக்கான எழுச்சிக்கான மாநாடுன்னு சொல்றீங்க. அங்கேயே அண்ணாவையும் பெரியாரையும் விமர்சிக்கக்கூடிய வகையில ஒரு வீடியோ பிளே பண்றீங்க.
திரும்பவும் சொல்றேங்க, அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் மாநாடு இல்லை.
அப்புறம் ஏன் சார் அரசியலை உருவாக்குறீங்க அங்க?
நீங்க தான் இப்படி சொல்றீங்க, நாங்க இல்லைன்னு சொல்லியாச்சு.
கிறிஸ்டியன் நினைச்சா நான் கிறிஸ்டியன்னு சொன்னார் அவர்.
இந்த கோமாளித்தனத்தை நாங்க செய்ய மாட்டோன்றோம். அது எப்படி நீங்க நினைச்சா, இப்ப நான் கேட்கிறேன், நீங்க என்ன வந்து ஹிந்து நினைச்சா நான் இந்து ஆயிருவேனா? நீங்க என்ன கிறிஸ்துவன் நினைச்சா நான் கிறிஸ்துவன் ஆயிருவேனா? இல்ல இப்படி ஆகணுமா? மதம் மாறிதான் நான் செய்யணும்னா அது போலித்தனங்க. உங்களை ஏமாத்துறேன்னு ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? வேர்வை வந்துச்சு அழிச்சா, வேர்வை வந்தா எப்படி அழிப்பாங்க? ஒன்னு இப்படி அழிச்சிருவாங்க வேர்வை வந்தா, இல்ல இப்படியாவது அழிப்பாங்க. இப்படி இப்படி போனை பார்த்துக்கிட்டு இப்படி அழிக்கிறதுக்கு பேரு திருநீர் அழிக்கிறதுக்கு பேரு வேர்வை வந்தா அழிக்கிறதுனா.
சார் வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
முருக பக்தர்கள் மாநாடுக்கு போயிருந்தீங்க. அங்க ஒரு மத நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கம் பத்தி ஏதாவது பேசியிருந்தா பரவாயில்ல. ஆனா அங்க பேசின பல கருத்துக்கள் பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய வகையில் இருக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் உங்களுக்கு உடன்பாடு இருக்கா?
என்ன சொல்றாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு நான் விளக்கம் கொடுக்க முடியும். பொத்தம் பொதுவா பேசுனா
உலகம் முழுக்க கிறிஸ்தவர்களுடைய பாப்புலேஷன் அதிகமாகுது, இஸ்லாமியர்களுடைய பாப்புலேஷன் அதிகமாகுது, இந்துக்களுடைய பாப்புலேஷன் குறைவா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து மத நல்லிணக்கத்துக்கான ஒரு கருத்தா?
இதுல என்ன மத நல்லிணக்கத்துக்கு ஆபத்தா வந்துருச்சு நான் கேள்வி கேட்கிறேன். இயல்பா இஸ்லாமியர்கள் இரண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல எவ்வளவு மக்கள் தொகை இருப்பாங்க, கிறிஸ்துவர்கள் எவ்வளவு மக்கள் தொகை இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்கள் குறைந்தபட்சம் தங்களுடைய நம்பிக்கையை விட்டு விடாமல் பாதுகாப்பா இருக்கணும். குறிப்பா மதமாற்றம் ரீதியான விஷயங்கள்ல கவனம் எடுத்து அப்படி மதமாற்றம் நடக்காம இருக்கிறதுக்கு நீங்க முயற்சி எடுக்கணும்னு தன் மதத்தில் உள்ளவர்களுக்கு எழுச்சியையும் தன் மதத்தின் நம்பிக்கையை அதிகப்படுத்துவதற்குமான விஷயங்களும் பேசியிருக்கிறாங்க. அது எப்படி பிற நம்பிக்கைகளை வந்து இழிவுபடுத்துறது அமையும்?
இல்ல, இவங்க அதிகமா இருக்காங்க அதிகமா இருக்காங்க அதிகமாயிருவாங்கன்னு சொல்றது இந்துக்களுக்குள்ள என்ன உணர்வை ஏற்படுத்தும்?
சார் இப்ப நான் என்ன கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் உலகின் அதிகபட்ச மக்கள் தொகையை வந்து இஸ்லாமிய நம்பிக்கை ஏற்றுக்கொண்டவர்கள் இருப்பாங்க அப்படின்னு திரு அண்ணாமலை சொல்றாரு. அது என்ன வெறும் நம்ம பாரதத்திலிருந்து மட்டும் அதிகமாயிட்டா உலகத்திலே அதிகமாயிருவாங்களா? அப்படி கிடையாது இல்ல. உலகம் முழுக்க இஸ்லாமியர்கள் அதிகமானாதானே அவர் சொன்ன அந்த கணக்கீடு வரும். பாரதத்தில் மட்டும் அதிகமாயிட்டா அப்படி வந்துருவாங்களா? அப்படி கிடையாது இல்ல. இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்குல்ல, அங்கெல்லாம் பெருகினால் தானே அது அவர் சொன்னது சாத்தியமாகும்.
இல்ல, அப்படி பார்க்கும்போது இந்தியால பெரும்பான்மையா இந்து சமூகம் தான் இருக்கு.
அதனால ஏன் அப்படி குறுகிய மனப்பான்மையோட பாக்குறீங்க? ஆமா,
அப்ப இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினரை பாதுகாக்கிறதுக்காக நீங்க எதுவும் பேசல. ஆனா உலகத்தை ஒப்பிட்டு அதுக்கு ஒரு நம்பரை சொல்லி பாருங்க நம்ம கம்மியா இருக்கோம், நம்ம சிறுபான்மையா இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில பேசுறது எந்த வகையில ஒரு நல்ல அரசியலுக்கு வழிவகுக்கும்?
நடந்தது முருக பக்தர்கள் மாநாடு, நடத்தியது ஹிந்து முன்னணி என்கிற அமைப்பு. அது பாஜகவுடைய கட்சி மாநாடு கிடையாது. பாஜக கட்சி மாநாடுன்னா பொதுமைத்தன்மை இருக்கும். அது ஹிந்துக்களுடைய உணர்வுகளுக்காக, ஹிந்து எழுச்சிக்காக, ஹிந்து ஆன்மீக நம்பிக்கைக்காக, கந்தர் சஷ்டி கவசம் பாடுவதற்காகவே இப்படி ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு நிகழ்வுல அங்க வந்து நீங்க இந்துக்கள் சம்பந்தமான விஷயங்களை தான் பேசணுமே தவிர பொதுப்படையா எல்லாருக்கும் உள்ள விஷயங்களை எப்படி பேசுவீங்க? அது பாஜக மேடையில் தான் நீங்க சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லோரையும் அரவணைத்து எல்லோருக்குமான வளர்ச்சின்னு பேசணும். இந்து முன்னணின்னு என்ன? அவர்கள் இந்துக்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்புல போய் நீங்க எப்படி மற்ற விஷயங்களை பேசுவீங்க?
அப்புறம் ஏன் அண்ணாவையும்
இதை ஏன் முஸ்லீம் லீக்ல கேட்க மாட்டீங்க? முஸ்லீம் லீக்ல நீங்க கேட்கணும். முஸ்லீம் லீக்னு ஒரு கட்சி இருக்கு, அதுல ஏன் இந்துக்களை உறுப்பினரா சேர்க்க மாட்டேங்கிறீங்க? முஸ்லீம் லீக்னு ஒரு கட்சி இருக்கு, ஏன் இந்துக்களை வேட்பாளரா ஒரு நாலு வேட்பாளரா அறிவிக்க மாட்டேங்கிறீங்க? எப்ப பார்த்தாலும் முஸ்லீம்களே வைக்கிறீங்க, இது மதவாதம் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க? அதே பதில் இந்து முன்னணிக்கும் பொருந்தும்.
அது இந்துக்களுக்கான எழுச்சிக்கான மாநாடுன்னு சொல்றீங்க. அங்கேயே அண்ணாவையும் பெரியாரையும் விமர்சிக்கக்கூடிய வகையில ஒரு வீடியோ பிளே பண்றீங்க.
திரும்பவும் சொல்றாங்க, அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் மாநாடு இல்லை.
அப்புறம் ஏன் சார் அரசியலை உருவாக்குறீங்க அங்க?
நீங்க தான் அப்படி சொல்றீங்க, நாங்க இல்லைன்னு சொல்லியாச்சு. இப்போ இந்த சட்டை இருக்கு, இது ப்ளூ கலர் சட்டைன்னு சொல்றேன், உங்களுக்கு மஞ்சள் கலரா தெரியுது. இல்லைங்க மறுபடியும் நான் ப்ளூன்னு சொல்றேன், திரும்பவும் தெரியுதுன்னா உங்க கண்ணுல கோளாறுன்னு நான் கடந்து போயிருவேனே தவிர அதை நாங்க திரும்ப திரும்ப ஆன்மீக மாநாடுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு அரசியல் பயமும் பதட்டமும் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த முருகபக்தர்கள் மாநாடு என்பது ஒரு பெரிய திருப்புமுனையாக அமைந்து விடுமோன்னு பயப்படுறீங்க. அதனால திமுக வந்து திரும்ப திரும்ப அரசியல் மாநாடுன்னு சொல்லுது. நீங்கள் அப்படித்தான் நினைப்பதா இருந்தா நினைத்துக் கொள்ளுங்கள், அதுல எங்களுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது.
நீ வே
நாங்க என்ன சொல்றோம்னா, ரொம்ப தெளிவான நிலைப்பாடு எங்களது என்ன, அந்த நிகழ்வு என்பது பாஜகவுடைய மேடை அல்ல. அதுல எல்லா கட்சியினரும் கலந்துக்கிட்டாங்க, அண்ணா திமுக கலந்துக்கிட்டாங்க, அதே மாதிரி பல கட்சியினர் பாஜக கலந்துக்கிட்டாங்க. வெவ்வேறு கட்சியினர் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வுல இந்து முன்னணிக்கு அவர்களுடைய அமைப்பு ரீதியான சில எதிர்ப்பு சிந்தனைகள் இருக்கிறது. அது புதுசா இன்னைக்கு தான் பேசல. பெரியாரை பத்தி அல்லது அண்ணா அவர்களை பற்றி எல்லாம் இப்ப பேசுனாங்களா? இல்ல. ஈவெரா எதிர்ப்பு என்பதும் அண்ணா எதிர்ப்பு என்பதும் அவர்களுக்கு ஒரு அஜெண்டா அல்லது அவர்களுடைய நிலைப்பாடு. அவர்கள் அப்படிப்பட்ட நிலைப்பாட்டை அறிவிக்கிறது என்பது ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது ஒரு நிமிஷம் வந்த செயல்பாடு. ஒட்டுமொத்த ஐந்து மணி நேர நிகழ்ச்சியில ஒரு நிமிஷம் அந்த வீடியோ காட்சிகள் வந்திருக்கும். உடனே நீங்க அதை மட்டும் பார்க்கிறீர்கள். உடனே பாத்தீங்களா இதுல அண்ணா திமுக கலந்துக்கிட்டாங்க, இதுல பிஜேபி வந்து பிரச்சனை உருவாக்குகிறது என்று வேறு பிம்பத்தை காட்ட வேண்டாம். அது அரசியல் மாநாடு அல்ல, அது கட்சி மாநாடு அல்ல, இந்து முன்னணியினுடைய மாநாடு. அவர்கள் நிலைப்பாட்டை அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அதை ஏற்றுக்கொள்வதும் மறுப்பதும் என்பது அது அவரவர் நிலைப்பாடு. ஏன்னா அது முருக பக்தர்கள் மாநாடு. பக்தர்களாக வரும் பொழுது அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை அந்த இந்து முன்னணி என்ற அமைப்பு வளர்ந்த விதத்தையும் அவர்களுடைய நோக்கங்களையும் அதுல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதை விரும்பினா ஏத்துக்குங்க, விரும்பினா ஏத்துக்காம போங்க. நோக்கம் வந்து அந்த ஈவி காட்டுறதுக்காகவோ அந்த வீடியோவை காட்டி நாங்கள் உங்களை அழைக்கிறோம் என்பதற்காகவோ அல்ல. அவர்கள் அழைத்தது முருக பக்தர்கள் மாநாடுக்கு. அதனால அதை பார்த்துட்டு நீங்க போகலாம்.
கூட்டணி கட்சியான அதிமுகவே அதை கண்டிச்சிருக்காங்களே, இதெல்லாம் நடக்கும்னு தெரியாம தான் நாங்கள் அங்கே போயிட்டோம்.
அதாவதுங்க, அவர்கள் ரொம்ப தெளிவா ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதிமுகவை பொறுத்தவரை கொள்கை வேறு, கூட்டணி வேறு அப்படின்னு. அதனால கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சியோடு இருக்கிறார்கள். அவர்கள் கொள்கையில பல நிலைப்பாடுல எங்களுக்கு முரண்பட்ட நிலையில தான் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா முத்தலாக் தடை சட்டம், அதுல எங்க கொள்கை நிலைப்பாடும் அவங்க நிலைப்பாடும் ஒன்றல்ல. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா வக்ஃபு திருத்த சட்ட மசோதா, அதே மாதிரி நீங்க பார்த்தீர்கள் என்றால் பல விஷயங்களை சொல்லலாம். இப்போ பொது சிவில் சட்டம், இதுல எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களோடு முரண்பட்டு இருக்கிறது. அது கொள்கை ரீதியான முரண்பாடு, பிற்காலத்தில் அவங்க புரிஞ்சுக்குவாங்க நாங்க நம்புறோம். ஆனால் அதற்காக ஒரு கூட்டணி இருக்கக்கூடாது, அது தவறான கூட்டணி அப்படின்னு சொன்னா அது திமுகவுக்கும் பொருந்தும்ல. திமுகவுடைய தலைவர் திரு கருணாநிதி அவர்களும் அன்றைக்கு அடல்ஜி அவர்களும் ரெண்டு பேரும் இணைந்துதான் ஒரு கூட்டணியை உருவாக்கினார்கள். அந்த கூட்டணி ஐந்தாண்டு காலம் பாரதத்தை ஆட்சி செய்தது. அப்ப இவங்க என்ன சொன்னாங்க, நாங்க காமன் மினிமம் ப்ரோக்ராம், எங்களுடைய கொள்கை என்பது வேறு, ஆனா ஒரு பொதுவான ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல நாங்க இணைஞ்சிருக்கிறோம், பாஜ வாஜ்பாய் கூட வந்து நாங்க வந்து ஆட்சியை தொடர்கிறோம். நாங்கள் பாஜகவோடு இணைந்ததற்கு காரணமே சிறுபான்மை மக்களை பாதுகாப்பதற்கு தான் அப்படின்னு அன்றைக்கு கருணாநிதி அவர்கள் பேசும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டவர்கள் இன்றைக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதே கருத்தை தான் சொல்றாரு, வேறு வார்த்தைகளா இருக்கலாம். ஆனா அதை வந்து நாங்கள் எதிர்ப்போம் என்று சொல்றது இது அரசியல் பச்சோந்தித்தனம். அதை திமுக பேசுறதுக்கு அருகதை கிடையாது.
அண்ணாமலையில் பேச்சுல இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, இந்து மக்கள் எல்லாரும் ஒன்னா நிக்கணும், இந்துக்களுடைய வாக்கு வங்கின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. அதை ஒரு இஸ்லாமியரா நீங்க ஏத்துக்கிறீங்களா?
ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் எப்பொழுது இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய வாக்கு வங்கி என்பது தவறு, யார் நல்லாட்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற பேசுபொருள் ஆகிறதோ அப்பொழுது இந்து வாக்கு வங்கி என்று ஒன்றை பேசினால் கண்டிப்பாக vellore ibrahim எதிர்ப்பேன். ஆனா இன்றைக்கு என்ன நடக்கிறது, மசூதிகளில் உள்ள பிரசங்கத்துல நீங்க வந்து பாஜகவுக்கு வாக்களிக்காதீங்க அப்படின்னு வெளிப்படையாக பேசக்கூடிய சூழலை பார்க்கிறோம். தேவாலயங்கள்ல அது மாதிரி பேசுற சூழல்களை பார்க்கிறோம். மத தலைவர்கள் பேசக்கூடியதை பார்க்கிறோம். இஸ்லாமிய தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களே வந்து நீங்க எந்த கட்சிக்கு வேணா ஓட்டு போடுங்க, ஆனா பாஜக ஓட்டு போடாதீங்க அப்படின்னு பேசுறோம். இது மதவாதமா இல்லையா? பாரதிய ஜனதா கட்சி ஊழல் செய்கிறதா அல்லது பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்கள் முன்னேற்றத்துக்கு ஏதாவது தடை விதித்திருக்கிறதா என்று நீங்கள் அதிகாரப்பூர்வமாக ஆவணங்களின் அடிப்படையில அல்லது புள்ளி விவரங்களின் அடிப்படையில பேசினா அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியும். வெறும் நீங்க வந்து திமுக ஆதரிக்கிறதுக்கும் காங்கிரஸ் ஆதரிக்கிறதுக்கும் வாக்கு வங்கியாக செயல்படுவீர்கள் என்றால் அப்ப இஸ்லாமிய வாக்கு வங்கி என்பது காலம் காலமா திமுக காங்கிரசுக்கு தான் இருக்கும். அதனால் ஒரு நல்லாட்சி தமிழகத்தில் கொடுக்க முடியாது என்றால் இஸ்லாமியர்கள் பின்னாலே திருந்தி வரட்டும், இப்பொழுது குறைந்தபட்சம் இந்துக்களையாவது ஒன்றிணைப்போம் நினைக்கிறது காலத்தின் கட்டாயம். அதை திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லுகிறார் என்பது அருமையான விஷயமா தான் நம்ம பார்க்கிறோம். முஸ்லீம்கள் இஸ்லாமிய நிலைப்பாடு, இஸ்லாமிய வாக்கு வங்கி என்று ஒன்றை உருவாக்காமல் நல்லது யாரு செஞ்சாலும் நாங்கள் வாக்களிப்போம், அது பாஜக செய்தாலும் சரி, நரேந்திர மோடி அவர்கள் செய்த நல்லாட்சிக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம்னு பொதுவான ஒரு தேசிய நீரோட்டத்தில் வருவார்களே ஆனால் அப்பொழுது இந்து வாக்கு வங்கி என்று பேசினால் அது தவறாக இருக்கும். அன்றைக்கு அதை எதிர்க்கலாம்.
இன்னொரு விஷயமும் இதுல இருக்கு. இப்போ இந்த சிறுபான்மையினர் வாக்கு வங்கின்னு நீங்க பேசுறீங்க இல்லையா? இப்போ அண்ணாமலை பேசும்போது இந்துக்கள் வாக்கு வங்கின்னு அவர் பேசுறது வெறும் அரசியலுக்காக மட்டும் இல்லாம ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்காதா? சிறுபான்மையினர் யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஆட்சியை பார்த்து வேணுமா வேணாமான்னு அவங்க தீர்மானிப்பாங்க. எந்த ஒரு அரசியல் கட்சியும் இல்ல இஸ்லாமியர்கள் ஆதரிக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் நீங்க இஸ்லாமியர்களா ஒன்றிணைங்கன்னு சொல்லல, அவங்க விருப்பப்பட்டு ஓட்டு போடுறாங்க. ஆனா அண்ணாமலை சொல்றது நீங்க இந்துக்களா ஒருங்கிணையணும்னு சொல்லி அவர் ஒரு விஷயத்துக்கு தொடக்க புள்ளியா இருக்கார்.
கிடையாதுங்க. பிறப்பால் உதயநிதி வந்து ஒரு ஹிந்து. அவர் கிறிஸ்துவர்களுடைய அந்த மாநாட்டுக்கு போய் என்ன பேசினாரு? நான் கிறிஸ்துவன், நான் கிறிஸ்துவன் என்று சொல்லுவதில் பெருமைப்படுகிறேன், இதை நினைச்சு நிறைய பேர் வயிறு எறிவாங்க, எரியவர்கள் எரிந்து போட்டும் நான் கிறிஸ்துவன் தான் அப்படின்னு சொன்னாரு.
நீங்க இந்து நினைச்சா நான் இந்து, நீங்க முஸ்லீம் நினைச்சா நான் முஸ்லீம், நீங்க கிறிஸ்டியன் நினைச்சா நான் கிறிஸ்டியன்னு சொன்னார் அவர்.
திரும் இந்த கோமாளித்தனத்தை நாங்க செய்ய மாட்டோன்றோம். அது எப்படி நீங்க நினைச்சா, இப்ப நான் கேட்கிறேன், நீங்க என்ன வந்து ஹிந்து நினைச்சா நான் ஹிந்து ஆயிருவேனா? நீங்க என்ன கிறிஸ்துவன் நினைச்சா நான் கிறிஸ்துவன் ஆயிருவேனா? இல்ல இப்படி ஆகணுமா? உங்ககிட்ட ஒரு ஹிந்து சகோதராக இருக்கக்கூடிய நெறியாளர்கிட்ட நான் பழகணும், நான் ஹிந்துவாகி தான் பழகணுமா? ஹிந்துவாகி தான் என்னால் அன்பு காட்ட முடியுமா? ஏன் நான் ஒரு நல்ல இஸ்லாமியனாக இருந்து இஸ்லாமிய வாழ்வியல் முறையோடு இருந்துட்டு உங்களோட நல்லிணக்கத்தை பேண முடியாது என்னால? மதம் மாறிதான் நான் செய்யணும்னா அது போலித்தனங்க. உங்களை ஏமாத்துறேன்னு ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? கிறிஸ்துவ இடத்துல இருந்துகிட்டு நான் ஒரு ஹிந்து தான், நான் வேண்டுமானால் ஒரு கிறிஸ்துவ பெண்ணை திருமணம் முடிச்சிருக்கலாம், ஆனால் ஒரு ஹிந்துவாக இருந்து என்னுடைய தர்மத்தின் அடிப்படையில் நான் வாழும் பொழுது கூட கிறிஸ்துவ மக்களுக்காக என்னால் நல்லது செய்ய முடியும், செய்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னா அவன் நல்ல தலைவர். நான் பச்சோந்தி மாதிரி நான் அங்க வந்தேன்னா கிறிஸ்துவன் சொல்றதும், இஸ்லாமிய மேடைகளுக்கு போனா நான் இஸ்லாமியன் என்று சொல்றதும் இது ஏமாற்று வேலை. அது செய்ய அது பாஜக செய்யாது. நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்கள் அவரவர் அவரவர் நம்பிக்கையில் இருந்து கொண்டு பாரத தாயின் பிள்ளைகளாக நூத்தி நாற்பது கோடி மக்கள் ஒன்று சேருவோம், நம்ம பாரதத்தை வளம் பெறச் செய்வோம் சொல்றது நல்லா இருக்கா? அல்லது ஒவ்வொரு மதத்தினிடத்தில் போகும் பொழுது அந்தந்த மதத்தினராகவே நான் மாறிவிட்டேன் என்று சொல்வது அது இழுக்கா இல்லையா? அதை விட ஒரு பெரிய கொடுமை இருக்கு. இதே உதயநிதி என்ன சொல்றாரு? கையில் விநாயகர் சிலையை வச்சுக்கிட்டு இது வெறும் களிமண் தான் போட்டா உடஞ்சிரும் சொல்லி அதற்கு எந்த சக்தியும் இல்லை என்று சொல்லுகிறார். பிறப்பால் இந்துவாக இருந்து இந்து மதத்தை இழிவுபடுத்தக்கூடிய ஒருவர் கிறிஸ்துவன் என்று சொல்லுவதும் இஸ்லாமியன் என்று சொல்வதும் அப்படி நினைச்சுக்கிட்ட நீங்க நினைச்சுக்கொண்டு அதை பத்தி கதறுங்கள், அதை பத்தி வயிறறிங்கள் சொல்வது யாரை தூண்டுறாரு? அப்ப பெரும்பான்மை இந்து சமூகத்தை இழிவுபடுத்தக்கூடிய உதயநிதி நீங்க எப்படி பாக்குறீங்க? பெரும்பான்மை இந்து சமூகத்தை இழிவுபடுத்துற திருமாவளவன் அவர்களை எப்படி பாக்குறீங்க? கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாம் அருவருக்கத்தக்கது என்று சொன்னாரு. திருப்பரங்குன்றத்துல போய் திருநீர் பூசிக்கிட்டு வெளியே வந்ததுமே நீ அவர் சொல்றது எவ்வளவு பொய் பாருங்க. வேர்வை வந்துச்சு அழிச்சா, வேர்வை வந்தா எப்படி அழிப்பாங்க? ஒன்னு இப்படி அழிச்சிருவாங்க வேர்வை வந்தா, இல்ல இப்படியாவது அழிப்பாங்க. இப்படி இப்படி போனை பார்த்துக்கிட்டு இப்படி அழிக்கிறதுக்கு பேரு திருநீர் அழிக்கிறதுக்கு பேரு வேர்வை வந்து அழிக்கிறதுனா தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, கேட்கிறவன் கேனப்பையில இருந்தா கேப்பையில நெய் வடியும். இது திருமாவளவனுக்கு தான் சொல்லணும். அவர் என்ன பண்றாரு, இப்படி போனை ஆன் பண்ணிக்கிட்டு கரெக்டா எந்த இடத்துல அழிக்கிறோமோ அந்த இடத்துல அழிச்சுக்கிட்டு எனக்கு வேர்வை வந்தது. ஒருத்தன் எவனாச்சும் ஒரு அறிவுள்ளவன் வேர்வை வந்தா இப்படி ஒத்த கையை வச்சுக்கிட்டு இப்படிதான் வேர்வையை துடைப்பானா? உலகமாக நகைச்சுவையே இல்லையா அது?
இல்ல அவருக்கு
இது என்ன நோக்கம்னா, திருநீர் என்பது புனிதமானது.
உங்களுக்கு கடவுள் மறுப்பு கொள்கை இருக்கு, நீங்க என்ன பண்ணணும்? அதை பூசுற நேரம் வரும்போது இல்லைங்க ஐயா வேண்டாம், எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, என் மக்கள் நிறைய கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க விசிகால இருக்கிறாங்க, அவங்க கூட்டிட்டு வந்தாங்க, நான் உங்களை மதிக்கிறேன்னு சொல்லியிருந்தா அது நியாயம். அதை அவர் கொள்கை பிடிப்போடு இருக்கிறார் என்பது சொல்ல முடியும். அது இல்லாம அங்க பல்லழிச்சுக்கிட்டு திருநீர் வைக்கிறது, வெளியே வந்து நான் இப்படி திருநீர் அழிச்சிட்டு வேர்வை வந்துச்சு அழிச்சேன்னா என்னங்க இது? நீங்க என்ன சொல்ல வரீங்க? இப்படி தேவையில்லைன்ற
இல்ல சார், அவருக்கு அவருக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ கோயிலுக்குள்ள போறாரு, அங்க இருக்க மரபுகளை ஃபாலோ பண்றாரு. வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவர் அப்படி பண்றதுல எதை நீங்க தப்புன்னு நீங்க சொல்வீங்க?
நான் சொல்றேங்க, நான் ஒரு இஸ்லாமியன், இஸ்லாமிய நம்பிக்கையின் அடிப்படையில் ஐந்து வேளை தொழுகிறேன். இஸ்லாமிய அடிப்படையில நான் தொப்பி வைத்திருக்கிறேன், தாடி அணிந்திருக்கிறேன். திருமறை குரான் என்ன சொல்லுகிறதோ, நபிகள் நாயகம் என்ன சொல்லுகிறதோ, முடிந்தவரை என் வாழ்வியல் முறையில் அதை நான் பின்பற்றுகிறேன். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நான் பல வழிபாட்டு தலங்களுக்கு போறேன். தர்காவுக்கு எப்படி இந்துக்கள் வருகிறார்களோ, கிறிஸ்தவர்கள் வருகிறார்களோ, அந்த மாதிரி தேவாலயங்களுக்கு நாங்க இந்துக்கள் கிறிஸ்தவர் எல்லாம் போய் நரேந்திர மோடி அவர்கள் நீண்ட ஆயுள் இருக்கணும்னு பிரார்த்தனை பண்றோம், கூட்டு பிரார்த்தனை. அதே மாதிரி இந்து கோவில்களுக்கு போறோம், அங்க போய் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் எல்லாம் இந்துக்களோடு ஒன்றிணைந்து பிரார்த்தனையில கூட்டு பிரார்த்தனையில கலந்து கொள்கிறோம். அப்போ எனக்கு வந்து ஒரு தலைவர் என்பதனால அங்க உள்ள மத குருக்கள் அழைத்து எனக்கு பரிவட்டம் கட்டுறாங்க, எனக்கு மாலை அணிவிக்கிறாங்க, எனக்கு சால்வை அணிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நான் எனக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை, நான் அதை வந்து மதிக்கிறேன். சில இடங்கள்ல மதகுருமார்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு திருநீர் அணியறதுக்கு எனக்கு பூசுவதற்கு வருவாங்க, குங்குமம் பூசுவதற்கு வருவாங்க. அப்ப நான் சொல்லுவேன், ஐயா அது மட்டும் வேண்டாங்க, நான் ஒரு இஸ்லாமியனாக இருந்து கொண்டு இந்து மதத்தை மதிப்பதும் என் முன்னோர்கள் இந்துக்களாக இருந்திருக்கிறார்கள் என்கிற அந்த உணர்வோடு நான் வருகிறேன் என்றால் அதுதான் என்னுடைய சரியான நிலைப்பாடா இருக்கணும். நான் வந்து நல்லா பட்டை அடிச்சுட்டு வெளியே போய் அரகரா முருகா அப்படின்னு சொன்னேன்னா அது நல்லா இருக்காதுங்க. என் உள்ளோர அது இல்ல இல்ல அந்த நம்பிக்கை இல்ல, நான் வெளியில அப்படி ஏமாத்தக்கூடாது. அதனால அது மட்டும் வேண்டாங்க ஐயா, மற்ற எல்லா உணர்வுகளும் உங்களுடைய உணர்வுகளை நான் மதிப்பளிக்கிறேன்னா என் கொள்கை நிலைப்பாட்டிலும் நான் உறுதியா நிக்கிறேன், இந்துக்களுடைய என் தொப்புள் கொடி உறவுகளுடைய அந்த நம்பிக்கையும் நான் மதிக்கிறேன். திருமாவளவன் அப்படி செஞ்சிருந்தா ஒரு கொள்கை நிலைப்பாடு உள்ளவரா நான் மதிப்பேன். அவருக்கு தான் கொள்கையே இல்லையே. கடவுள் மறுப்பு காட்டு மிராண்டிகளுக்கு கொள்கையே இருக்காது. அதனாலதான் அவர் அங்க போயிட்டு நீங்க சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போனா பட்டை அடிச்சுட்டு வருவாரு, வெளியே வந்து அப்படி அழிச்சிருவாரு. அதே மாதிரி திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு போனா திருநீர் வச்சுட்டு கரெக்டா செல்போன்ல பார்த்து அதை மட்டும் அப்படி அழிப்பாரு. கேட்டா எனக்கு வேர்வை வடிஞ்சிருச்சுன்னு. எனக்கு என்ன பெரிய ஆச்சரியம்னா, ஒரு மனிதனுக்கு வேர்வை கரெக்டா நெத்தியில மட்டும் ஊத்துமா? இல்ல நெற்றிக்கண்ணுல இருந்து ஊத்துறதுக்கு அது ஒரு கண்ணு கண்ணு இருக்கிற பகுதி அது.
பாக்குறவங்க பார்வையில தான் இருக்கு சார். அது
ஏங்க நான் பாக்குறது நீங்க பாக்குறத விடுங்க, பொதுமக்கள் பாக்குறாங்க இல்லைங்க. அந்த வீடியோ நீங்க பாத்தீங்கல்ல, அந்த வீடியோல என்ன இருந்துச்சு? இப்படி அழிச்சா பரவாயில்ல, இப்படி அழிச்சா பரவாயில்ல, அல்லது இப்படி செய்யறதுல அழிஞ்சா பரவாயில்ல. போனை வச்சுக்கிட்டு இப்படி செய்யறதுக்கு பேரு பாக்குறவங்க பார்வைன்னு சொன்னா அது நீங்க என்ன சொல்லல, மக்கள் எல்லாருமே கேனைங்களை நினைச்சீங்கன்னா நாங்க என்ன பண்ண முடியும்?
இந்த பாஜக நடத்தின மாநாட்டுக்கு பிறகு அது அரசியல் மாநாடுங்கிற விமர்சனத்தை நீங்க ஏத்துக்கலைன்னு சொல்றீங்க.
முருக பக்தர்கள் தமிழ்நாட்டில் எப்பவுமே இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனா முருக பக்தர்களை அரசியல் படுத்தலாம் அப்படின்னு இருக்கிற அந்த ஒரு திட்டமோ அல்லது எண்ணமோ அது எந்த அளவுக்கு சரியானதுன்னு நினைக்கிறீங்க?
திரும்பவும் அதே பாயிண்ட்டுக்கு தான் வரீங்க. அரசியல் படுத்தலாம் படுத்தலாம் யாரு சொன்னா? திமுக சொன்னதே நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. நாங்க என்ன சொல்றது ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
இல்ல, தீர்மானங்கள்லாம் அப்படிதானே இருக்கு. நீங்க போனீங்க, கந்த சஷ்டி மட்டும் பாடினீங்கன்னா யாரும் கேட்க போறது இல்ல.
தீர்மானத்துல என்ன சொன்ன? அரசியல் படுத்தலாம்னு சொன்னோமா? சரி,
தீர்மானங்கள்ல இந்து சமய அறநிலையத்துறை பத்தி பேசுறீங்க, இந்துக்கள் ஒரு ஒன்றிணையணும்னு பேசுறீங்க. இப்ப இதெல்லாம் ஒரு அரசியல் கருத்து தானே. இந்து சமய அறநிலையத்துறை வேணுமா வேணாமான்னு தனிப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கலாம். அதை நீங்க ஒரு தீர்மானமா போடுறீங்கன்னா அது அரசியல் இல்லாம வேற என்ன?
இஸ்லாமியர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று கடந்த காலத்துல இஸ்லாமிய மேடைகள்ல பேசினாங்க. அதை ஏன் எதிர்க்கல தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள்? வாய்ப்புத்தி ஏன் இருந்தாங்க? கிறிஸ்தவர்கள் ஒன்றிணையணும்னு பேசினா ஏன் எதிர்க்க மாட்டேங்கிறாங்க? அதனை இந்துக்கள் ஒன்றிணையணும்னு பேசினா மட்டும் உங்களுக்கு தனியா எதிர்ப்பு வருது.
இல்ல, இது இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கிற ஒரு நாடு, பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சிறுபான்மை கூட்டம் இருக்குன்னா அதை பாதுகாக்க வேண்டியது எல்லோருடைய கடமை.
புரியாத புதிரா இருக்கு. இந்துக்கள் பெரும்பான்மை இருக்கிறதுனால தாங்க இஸ்லாமியர்கள் இங்க பாதுகாப்பா இருக்காங்க. உலகின் எல்லா நாடுகளிலும் ஒரு ஆய்வு நடக்குது, இஸ்லாமியர்கள் எந்த நாட்டில் பாதுகாப்பா இருக்கிறாங்கன்னு. நடத்துவது ஆஸ்திரேலிய பாராளுமன்றத்தில் உள்ள ஒரு மத நல்லிணக்க குழுவை அமைத்து அவங்க தான் ஆய்வு பண்றாங்க. அதுல அவங்க சொல்றது, உலகிலேயே பாரதத்தில் தான் இஸ்லாமியர்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்க. ஏன்னா இங்க பெரும்பான்மை இந்துக்கள் இருக்கிறாங்க. இந்துக்களுடைய இயல்பான உணர்வே சகிப்புத்தன்மையும் பிற மதங்களையும் ஏற்றுக்கொள்வது. ஏன்னா சனாதன தர்மம் அதான் சொல்லுது. எல்லா மதங்களுடைய நம்பிக்கையும், அது உருவமாக இருக்கலாம், அருவமாக இருக்கலாம், அல்லது கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கலாம், எல்லோருடைய கருத்துக்களையும் எல்லோருடைய நம்பிக்கைகளையும் போற்றக்கூடிய ஒரு தர்மத்திற்கு பெயர் சனாதன தர்மம். அது இந்த பாரதத்தில் இருக்கு. அதனால இஸ்லாமியர்கள் அங்கு பாதுகாப்பா இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்க.
அவங்க சொல்லுவாங்க சார், இங்க இருக்கிற இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ சொல்றாங்களா?
ஏங்க ஒரு உதாரணம் சொல்றேன் ஒரு உதாரணம் சொல்றேன் நாடு சுதந்திரம் பெறுவதற்கு முன்னால் பாரதத்தில் பிரிவினை நடந்த பொழுது ஆறிலிருந்து ஏழு சதவீதம் இஸ்லாமியர்கள் இருந்தாங்க. இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக பதினைந்து சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. இருபது கோடி இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. நாடு சுதந்திரம் பெறும் பொழுது பாகிஸ்தான்ல பதினெட்டு சதவீதம் இந்துக்கள் இருந்தாங்க. இன்றைக்கு வெறும் மூன்று சதவீதம் இருக்கிறாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, பாகிஸ்தான்ல சிறுபான்மை மக்கள் இந்துக்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்களா, அல்லது பாரதத்துல இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்களா?
இல்ல நீங்க
வளர்ச்சி அடைந்திருப்பது யார்? கல்வியில மேம்பட்டிருக்கிறது யார்? மூன்று ஜனாதிபதிகளை, இந்த நாட்டின் ஜனாதிபதிகளை இஸ்லாமியர்களாக அடையாளப்படுத்தியது யார்? நீங்க பாஜக தான் முஸ்லிம்களுக்கு எதிர்ப்புன்னு சொல்றீங்களா? அவங்க கட்சியில இருந்து தானே அப்துல் கலாம் ஐயாவை எல்லா மக்களும் போற்றக்கூடிய ஒரு உன்னதமான மனிதரை ஜனாதிபதியை உருவாக்குனாங்க. இதெல்லாம் பாருங்க நீங்க.
இல்ல சார், முஸ்லீம் மக்களுக்கு என்னென்ன பண்ணிருக்கீங்க, அவங்க பாதுகாப்பா உணர்றாங்களா? நீங்க சொல்றீங்கல்ல அவங்களுக்கு நாங்க நல்லது பண்றோம் பாதுகாப்பா இருப்போம்னா, அவங்க ஏன் உங்களுக்கு எதிரான நிலைப்பாடு இருக்கக்கூடிய கட்சிகளே வாக்களிக்கிறாங்க?
அது இஸ்லாமியர்கள் சிந்திக்க வேண்டிய தருணம்னு நான் சொல்றேன். இந்த பட்ஜெட்டில் கூட மூவாயிரத்தி எட்நூத்தி பதிமூணு கோடி ரூபாயை இஸ்லாமியர்களுக்கு, குறிப்பாக சிறுபான்மை மக்களுக்கு அவருடைய நலத்திட்டங்களுக்காக ஒதுக்கி இருக்கிறது. நை ரோஷினி, நை மன்சில் என்று பல்வேறு திட்டங்கள் கல்விக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது, கைத்தொழில் செய்வதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. வங்கி கடன்ல, முத்ரா கடன்ல இருந்து பல்வேறு கடன்களுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம், குறிப்பாக அதில் சிறுபான்மை மக்களுக்கு முக்கியத்துவம்னு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அரசின் திட்டங்கள்ல எந்த பாகுபாடும் கிடையாது. அவர் இஸ்லாமியரா கிறிஸ்துவரான்னு பார்க்கிறது கிடையாது.
வளர்ச்சிக்கு தேவையான வாய்ப்பை அமைத்து கொடுக்கிறது. குறிப்பா சொல்லணும்னா இன்றைக்கு அரசினுடைய எல்லா நலத்திட்டங்களையும் நீங்க பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் தான் அதிகமா பயனடைஞ்சிருக்காங்க. அதற்கான இஸ்லாமியர்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள். ஏழைகளாக இருப்பதனால் அரசின் நலத்திட்டங்களை இயல்பாகவே அவர்கள் பயனடைகிறார்கள். இதுதான் நீங்க பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு பாரதத்துல பாதுகாப்பு இல்லை, பாரதத்துல இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கிறதுனால வந்து எங்களுக்கு ஆபத்துன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை திமுக காங்கிரஸ் சொல்றதை நம்பினால் இஸ்லாமியர்களுக்கு இன்னும் பின்னடைவை சந்திப்பார்களே தவிர ஒரு பெரிய முன்னேற்றத்துக்கு வருமா என்று கேள்விக்குறி இருக்கிறது. இதை இஸ்லாமியர்கள் சந்திக்க வேண்டிய தருணம் தான் நான் சொல்றேன்.
நீங்க முருகர் மாநாடு நடத்தினதை இல்ல அதுல கலந்துகிட்டதை பெரிய விஷயமா பேசுறீங்க. அவர் ஒரு அமைச்சரா, இந்த அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியாக, ஹெச்ஆர்என்சி மினிஸ்டரா முத்தமிழ் முருகன் மாநாட்டை வெற்றிகரமா நடத்தி காமிச்சிட்டாரு. அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
வித்தியாசங்கள் என்று நீங்கள் பார்த்தால் முத்தமிழ் முருகன் மாநாடு அப்படின்னு அவர்கள் நடத்தினதுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. அது என்ன? அந்த மாநாட்டில் முருகனை மையப்படுத்துவதை விட பழனி முருகன் கோவில் என்பது அது அறுபடை வீட்டில் ஒன்றா என்பதை கேள்விக்குறியாக்கியவர்கள் அங்க பேசினாங்க. இன்னொன்று, அரசியல் மையப்படுத்துவதற்காக அறநிலையத்துறையை தவறாக பயன்படுத்தி இந்துக்களுடைய பொருளாதாரத்தை கொள்ளையடிக்க வேலையை செய்துவிட்டு அதுக்கு கணக்கு காட்டுவதெல்லாம் நியாயப்படுத்தி அந்த மாநாட்டில் பேசினாங்க. இங்க அப்படி கிடையாது. இந்த அறநிலையத்துறை என்பது எங்களுக்கு தேவையில்லை, அது மக்களை ஏமாற்றக்கூடியது. அந்தந்த பகுதியில் உள்ள இந்துக்கள் அந்தந்த பகுதியில் உள்ள கோவில்களை நிர்மாணித்துக் கொள்வார்கள், அவர்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள். இது வந்து அறநிலையத்துறை என்று சொல்லி ஆன்மீகத்தை முற்றிலுமாக அகற்றுவதற்கான வேலையை பார்க்கிறது என்பதுதான் இந்த மாநாடு சொல்லக்கூடிய கருத்து. அதனால ரெண்டுமே வெவ்வேறான நிலைப்பாடு. நீங்க அப்படித்தான் பார்க்கணுமே தவிர ஒரு மாநாடு போன்ற இன்னொரு மாநாடு இருக்கணுன்ற எந்த நிர்பந்தமும் கிடையாது, அது அவசியமும் இல்லை.
அண்ணாமலை பேசும்போது இந்த பள்ளி மாணவர்கள் ஸ்கூலுக்கு போகும்போது நெத்தியில திருநீர் வச்சுட்டு போறது, இல்ல ருத்ராட்சம் போட்டுட்டு போறது, இதை பத்தி எல்லாம் பேசுறாரு. அப்போ பார்த்தோம் அதெல்லாம் இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு வந்து அதெல்லாம் இல்லாம போயிடுச்சு, ப பள்ளிகள்ல வந்து அதுக்கெல்லாம் அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இன்னைக்கும் நம்ம பல இடங்கள்ல பாக்குறோம், கையில குழந்தைங்க வந்து கோயிலுக்கு போயிட்டு கயிறை கட்டிட்டு தான் போறாங்க, பொட்டு வச்சுட்டு போறவங்களும் இருக்காங்க. இப்படி இல்லாத ஒரு விஷயத்த பேசி ஸ்கூல் பசங்க விஷயத்துல கூடவா அரசியல் பண்ணணும்?
பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சட்டம் சொல்வதுன்னா மாணவர்கள் அவர்களுடைய சீருடையில் தான் வரணும். சீருடையை தாண்டி வேற எந்த ஆடையிலும் வரக்கூடாது. ஆனால் ஒரு சில மாநிலங்கள்ல கொஞ்சம் தளர்வை ஏற்படுத்தி அந்தந்த மதத்தினுடைய ஒரு சில நம்பிக்கைகளோடு வரலாம். இந்து மாணவர்களாக இருந்தால் திருநீர் அணிஞ்சிக்கிட்டு வரலாம், ருத்ராட்சி போட்டுக்கிட்டு வரலாம். இஸ்லாமிய மாணவர்களாக இருந்தால் அவங்க ஹிஜாப் போட்டுக்கிட்டு வரலாம். அதே மாதிரி கிறிஸ்துவ மாணவர்கள் சிலுவை அணிந்து கொண்டு வரலாம். அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்ட்டு ஃபிளெக்சிபிளாக வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக நீங்க தமிழகத்துல பார்த்தா இந்த மாதிரியான ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கு இல்லையா, அது கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இருக்கு, ஆனா இந்துக்களுக்கு இல்ல. மாணவர்கள் திருநீர் வச்சுட்டு வந்தா பல பள்ளிக்கூடங்கள்ல கண்டிக்கிற ஆசிரியர்கள் வந்து அதை இந்து முன்னணி எதிர்த்து போராடியதெல்லாம் நீங்க நாளிதழில் பார்த்திருப்பீங்க. அப்ப இது வந்து ஒரு சார்பா தவறான போக்கை மேற்படுத்துகிறது, அதை வந்து கண்டிக்கிறோம். ரெண்டாவது, நீங்க ஹிஜாபுக்கு அனுமதிக்கிறீர்கள், சிலுவை அணிந்து வந்தால் அனுமதிக்கிறீர்கள் என்றால் அவன் திருநீர் அணிஞ்சிட்டு வந்தாலும் அனுமதிச்சுட்டு போயிருங்க, அதுல என்ன பிரச்சனை வருது?
அதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. இப்போ ஹிஜாப் அணிஞ்சிட்டு வர்ற பெற்றோர்கள் என்ன நினைப்பாங்க, நம்ம பிள்ளை இப்படி போனுச்சுன்னா ஒரு மத ரீதியான நம்பிக்கையும் இருக்கும், தவறு பண்ணாது அப்படின்னு. அது கரெக்ட் தான். அதே மாதிரி சிலுவை அணிஞ்சிட்டு போனா கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். அதனால அப்படி போகட்டும்னு பெற்றோர்கள் போட்டு அனுப்புறாங்கன்னா அதுல தவறு இல்லை, நல்லது விஷயம். அதே மாதிரி காலையில எழுந்து சாமியை கும்பிட்டுட்டு திருநீர்லாம் அணிஞ்சிட்டு அவன் போனான்னா ஒரு போதைப் பொருளை யூஸ் பண்ண மாட்டான், ஆசிரியர்களை தவறா பேச மாட்டான், படிப்புல கவனம் செலுத்துவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு திருநீர் அணிஞ்சிட்டு வந்தா அது தவறு இல்லை. அப்ப அந்த மாதிரி மாணவர்கள் அணிந்து கொண்டு போவதை வரவேற்கணும், அப்படி ஒரு நல்ல ஏற்பாடு செய்யணும்னு திரு அண்ணாமலை அவர்கள் பேசுவது அது பள்ளிக்கூட மாணவர்களுக்கு மத்தியில் நல்லொழுக்கத்தை தான் அதிகப்படுத்துமே தவிர அதுல என்ன நீங்க ஒரு மதம் பாக்குறீங்க? அப்ப இந்து மதத்தினர் இருக்கக்கூடிய மாணவர்கள் யாருமே வந்து திருநீர் பேசாம ருத்ராட்ச கொட்ட வேண்டாமா, மத நம்பிக்கையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு தண்ணி அடிச்சுட்டு மாணவர்கள் வந்து வாத்தியாரை அடிச்சுக்கிட்டு உம் கலவரத்துல கத்தி எடுத்து குத்துறது இப்படி ஆகணுமா? அப்படி ஆக வேண்டாம். ஒரு நல்லொழுக்கம் உள்ள சமூகமாக இந்து சமூகம் மாறணும். பல மாணவர்கள் தவறாக போறாங்க, அவர்களும் ஆன்மீக ரீதியா வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பதுல என்ன தவறு இருக்கு? ஆனால் திரு அண்ணாமலை அவர்கள் பேசியது என்பது நல்ல கருத்து. இந்து மாணவர்களும் நல்லொழுக்கமா கடவுளை கும்பிட்டுட்டு திருநீர் அணிந்து விட்டு பள்ளிக்கூடத்துக்கு போய் நல்லபடியா படிச்சு முன்னேறணும் அப்படின்னு சொல்றது எதிர்காலத்தில் இந்த மாணவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமே தவிர இதுல மதவெறி என்பது கிடையாது. நீ அதை மதவெறி என்று பார்த்தால் அப்ப எல்லாத்தையும் மதவெறின்னு பார்க்கணும். எல்லா மதத்தினர் ஆடைகள்லையும் ஸ்கூல்ல எப்படி இருக்கு, இது மட்டும் எப்படி இருக்கு அப்படின்னு வித்தியாசப்படுத்தி பார்த்தால் உங்களுக்கு புரிஞ்சிடும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்துக்கள் இந்து உணர்வுக்காக பேசினா அது மதவெறி, இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ அவர்கள் மத உணர்வுகளுக்காக பேசினா அது அவர்களுடைய ஜனநாயக உரிமை. இந்த போக்கு மாறணும். எல்லாத்தையும் நேர்கொண்ட பார்வையை பார்த்தா நல்லதா இருக்கும்.
நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.